வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சனிக்கிழமை, குரோதி தமிழ் வருடம் ஆணி மாதம் எட்டாம் தேதிங்க. இன்றைக்கி பௌர்ணமி காலையில் ஏழு பத்தொன்பது வரைக்கும், அதற்கு பிறகு தேய்பிறை பிரதமை வந்துடுதுங்க. இன்றைக்கி நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மூலம் நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் சந்திரன் பயணிக்கிறாரு. Nalla Neram காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நாலு முப்பது மணி வரை. கௌரி Nalla Neram காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமம். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில் செவ்வாய், ரிஷபம் ராசியில் குரு, மிதுனம் ராசியில் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் பொறுத்தவரைக்கும் சனி பகவான், மீனம் ராசியில் ராகு பகவான். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு செயல்களிலும் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டுக்கட்டை தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வருவது வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி சந்திராசிரமம் இருக்கிறதுனால நெல்மணி கதிர் வெள்ளை துணியில் கட்டி பாக்கெட்டில் வச்சுங்க. அந்த சந்திராசிரமம் மறதித்தன்மை, ஏன்னா சந்திரன் மறையுது, மனசில் நினச்சதை கரெக்டாக நம்ம யோசிச்சுக்கிட்டே போவோம், திடீர்னு மறந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான். சந்திரனுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் வரும் பொழுது அந்த வந்து சந்திரன் மறையிறாரு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த டைமில் இந்த பரணி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பயணங்கள் என்பது கூடுதல் விழிப்புணர்வு, அஃபிடேவிட்டில் சைன் பண்ணுறது போன்ற விஷயங்களில் புதிதான காரியங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னா மேஷம் ராசிகள் அன்றாட பணிகளை சிறப்பாக செய்வது, தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கும்.
ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அலுவலக பணிகள் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் கொடுத்தாலும் அதனால் நல்ல ஒரு ஆதாயங்கள் சிறப்பாக காணப்படுகிறது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் மிக்க ஒரு நல்ல நாளாக இருக்கும். உங்களுடைய புகழ் கௌரவம் எல்லாம் மேலோங்கிற மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் அலுவலகத்தில் நடக்கும். அதனால் நல்ல ஒரு பெருமையும் தட்டிட்டு போவீங்க இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வ அருளினாலும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளாலும் இந்த நாளை மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கலந்த ஒரு ஏற்றமிகு நாளாக இன்னைக்கு ஜெயங்கள் வெற்றிகள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, விட்டு கொடுத்து போகிறது, அலுவலகத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு மனநிலை, உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்கள், செய்கின்ற தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கலந்த ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு காணப்படுகிறது. பேசுகின்ற வார்த்தைகளிலும் செலவுகளிலும் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த உங்களுடைய தாயாரின் உடல்நிலையில் சற்று கவனத்தில் வச்சுங்க. சகோதர சகோதரியிடையே பேசும்பொழுது பழகும்போது ரொம்ப விழிப்புணர்வும், அதே மாதிரி பொருளாதாரம் கொடுக்கல் வாங்கல் போன்ற சில விஷயங்களில் கொஞ்சம் தடை தாமதங்கள் வருகின்ற அமைப்பு காணப்படுகிறது. கடன் வாங்குகின்ற அமைப்பு கொஞ்சம் காணப்படுகிறது. ஸோ உங்களுடைய ஹெல்த்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வயிற்று சம்பந்தமான சில இஷ்யூஸ் உண்டாகி மறையும். சிறிதாக ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ப்ரிகாஷன் எடுத்துக்கொள்வது நன்மை தரும். சிம்மம் ராசிக்காரர்கள் வந்து அன்புக்குரியவர்களின் அனுசரணையான போக்கும் பாசத்துக்குரியவர்களின் நெகிழ்வுத்தன்மை இன்னைக்கு அற்புதமான நாளாகவும், கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு ஏற்றமிகு முன்னேற்றங்கள் கலந்த ஒரு பாச பிணைப்பாகவும் காணப்படும். சகோதர சகோதரருடைய நல்ல ஒரு முன்னேற்றம், நிலம் மனை வீடு சம்பந்தமாக ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, அந்த மாற்றங்களுக்கு உண்டான நல்ல ஒரு திட்டங்கள் வரைவதற்கு சிறப்பான ஒரு நாள். புதிய மனிதர்களின் சந்திப்பும் அலுவலக ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சலும் காணப்படுகின்ற ஒரு நாளாக சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு ரொம்ப கவனமாக இருக்கணும். அலுவலகத்தில் நீங்கள் உங்களுடைய உயரதிகாரிகள்கிட்ட மற்றும் உங்கள் கீழே வேலை செய்கிறவங்கள கொஞ்சம் பார்த்து தட்டி கொடுத்து ஒரு அன்பாக மென்மையான ஒரு அணுகுமுறையை கடைபிடிச்சா நல்லது. கடன் சுமை அப்படிங்கிறது ஓரளவு இன்றைக்கி தீரப்போகுது. தீவிரமாக ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அந்த முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இன்றைக்கி ஏற்பட போகுது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாராலும் செய்து முடிக்காத ஒரு சில விஷயங்களை சில வேலைகளை செஞ்சு மா மற்றவங்க மனசார பாராட்டுகின்ற ஒரு பரிசு பொருட்கள் கொடுக்கின்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகளை கலந்துகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த இன்றைக்கி சனிக்கிழமை விளங்குது. முடிந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இன்றைக்கி சாயந்தரம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவதும் ச சனி பகவானை தெரியும், இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக இருந்தாலும் கூட செய்ய நினைச்ச விஷயங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வோடும் செய்வது, நண்பர்களுக்கு நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுத்து செய்வது. ஏன்னா நம்ம வந்து பேசுகிறோம், அடுத்தவங்க கேட்குறாங்க, இருந்தாலும் அவங்க சொல்கிறத நம்ம கேட்டு பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை தேவையில்லாத அன்வான்ட் ஆர்குமெண்ட் அப்படிங்கலாம் வர்றது வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நன்மை தரும். விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பலருடைய நல்ல சொல் உங்கள் மேலே விழுது, நல்ல ஒரு பாராட்டுக்கள், உங்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கறது போன்ற நல்ல விஷயங்கள், வீட்டிலிருந்து சிறுதூர பயணமாக தன்னுடைய ரிலேஷன் வீடு, சகோதர சகோதரி வீடுகளுக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பயணங்கள் கொஞ்சம் காணப்படுது. கொடுக்கல் வாங்கல் மற்றும் பொருளாதார விஷயங்களில் சன் கொஞ்சம் முன்னேற்றமான சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்தாலும் பழைய கடனை ஓரளவு கட்டிட்டோம் அப்படிங்கிற மன நிறைவுகள் பெறுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காலையில் எந்திரிச்சுன்னு தெளிவில்லாத சிந்தனைகள், குழப்ப நிலைகள், இரண்டு நாட்களாக இருந்த அலைச்சல், இதெல்லாம் போட்டு அழுத்தம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பழகிற நபர்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீண்ட தூர பயணங்களில் சற்று விழிப்புணர்வு அல்லது முடிஞ்சால் அதை அவாய்ட் பண்ணுறது சிறப்பாக அமைப்பு. கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு இருந்தாலும் விட்டு கொடுத்து போக முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது. ஸோ அதை மாற்றுங்க. நன்மைகள் பெறுவதற்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய சிறப்பான ஒரு நாளாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி இருக்குங்க. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமோகமான மேன்மையான ஒரு நிலைமையில்தான் உங்களுடைய கருத்துக்கள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும், பலருடைய பலருடைய பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள். தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கின்ற ஒரு அமைப்பு. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறி மனதில் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துகின்ற ஒரு சிறப்பான நாள். கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிம்மதி, சந்தோஷம் அப்படிங்கிறத விட ஒரு செயலை செஞ்சு முடித்து அதனால் நல்ல ரிசல்ட் வந்திருக்கு, நல்ல வெற்றிகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு மனதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நிறைந்த ஒரு நல்ல நாள். நீண்ட நாட்களாக சந்திக்க நினைச்ச ஒரு நண்பர்களை சந்தித்து அவர்களோட மனம் விட்டு உரையாடி மகிழ்ச்சியாக இருப்பது, குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனைகள் வளர்த்து கொள்வது, நீண்ட நாட்களாக செல்ல நினைச்ச ஆலயங்களுக்கு செல்வது போன்ற நல்ல நிகழ்வுகள் நடக்கின்ற ஒரு நல்ல நாள். மீனம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் எதிலும் கவனம் வச்சுக்கணுங்க. கொடுக்கல் வாங்கல், பொருளாதார விஷயங்களில் சற்று விழிப்புணர்வு தேவை.
சில பொருட்கள் வாங்கும் பொழுது அதிக விலை கொடுத்து வாங்குறது இந்த மாதிரி நஷ்டங்கள் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது மற்றவர்களுடைய தூண்டுதலின் பேரில் செய்கின்ற காரியங்களுக்கு சில நெகட்டிவான ஒரு அமைப்பு வர்றது வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சிந்தனைகளின் மூலம், அறிவார்ந்த செயல்பாடுகளின் மூலம் இன்றைய நாளை மிகச்சிறந்த நாளாக கொண்டு போகிறதுக்கு அமைப்பு சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவியுடைய வாக்குவாதம் வரும், அன்வான்ட் ஆர்கியூமெண்ட் வரும், சரிங்களா? விட்டு கொடுத்து போனால் நல் இல்லறம் நல்லறமாக காணப்படும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களை, நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.